இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க 4 பேரை கைது பண்ணிருக்கிறாங்க செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை? இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். எங்களோட மருத்துவர் ஐயாவும் நேற்று சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரு. குறைந்தது இந்த 2 அமைச்சர்களை பதவி விலக்கணும். இதுக்கு முழு காரணம் அரசு, திமுக அரசு முழு காரணம், முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள் முழு காரணம். இங்க வட மாவட்டத்தில் உள்ள 15 மாவட்டம் எடுத்துக்கங்க. விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், Kallakurichi, சேலம், தர்மபுரி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா கடந்த 15 ஆண்டு காலமாக 10வது 12வது கல்வி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கடைசி 15 இடத்துல இந்த 15 மாவட்டம் தான். அனைத்து காவல்துறையினருக்கும் தெரியும், ஆட்சியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ஆனால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் அரசியல் காரணத்துக்காக. இப்ப நம்ம கள்ளச்சாராயம் வித்தவங்க 4 பேரை கைது பண்ணிருக்கிறாங்க செய்தி வந்திருக்கு. அதற்கு உடந்தையா இருந்த காவல்துறைக்கு என்ன தண்டனை? அதற்கு உடந்தையா இருந்த ஆட்சியருக்கு என்ன தண்டனை? அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? எல்லாத்துக்கும் மேல அரசியல்வாதிகளுக்கு என்ன தண்டனை? அரசியல்வாதிகள் அனுமதி இல்லாம, அவங்களுடைய ஆதரவு இல்லாம ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் எங்கேயும் விற்க முடியாது. சிபிசிஐடி விசாரணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அது வெறும் கண் துடைப்பு தான். சிபிசிஐடி விசாரணை நடந்து அதுல ஒரு 10 பேர் அதுல இருக்கிற காய்ச்சினவங்க வித்தவங்க கைது பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவா இருந்து அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், என்ன செய்ய போறாங்க? ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. இது வெறும் கண் துடைப்பு தான். முதலமைச்சர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பேற்று இந்த துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களையும் இந்த மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்களையும் உடனடியாக இன்று பதவி நீக்கம் செய்ய வேண்டும். நாங்கள் அதை வலியுறுத்துவோம் எல்லாம். ஆனா இது எல்லாத்துக்கும் அடிமட்ட காரணம் திமுக அரசு, திமுக ஆட்சி. 1971 மதுவை மறந்திருந்த தமிழக மக்களுக்கு மதுவை அறிமுகப்படுத்திய கலைஞர் அவர்கள். ஏன்னா நீங்க எல்லாரையும் குடிகாரன் ஆக்கிட்டீங்க, 3 தலைமுறையை குடிகாரன் ஆக்கிட்டீங்க. டாஸ்மாக் கடையை திறந்து அவன் போய் அங்க போய் 150 ரூபாய்க்கு வாங்க முடியாம இங்க 50 ரூபாய்க்கு கள்ள சந்தையில வாங்குறான். அவன் குடிச்சுதான் ஆகணும். அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள் தான். இது முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். எங்களோட மருத்துவர் ஐயாவும் நேற்று சொல்லியிருக்கிறார், முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரு. குறைந்தது இந்த 2 அமைச்சர்களை பதவி விலக்கணும். இதுக்கு முழு காரணம் அரசு, திமுக அரசு முழு காரணம், முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள் முழு காரணம்.
குறிப்பா அந்த வட மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், அந்த உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இந்த கள்ளச்சாராய விவகாரங்களை தொடர்ச்சியாக சிக்கிக்கிட்டு இருக்காங்க, குடிக்கிறது, உயிரிழக்கிறது. ஏன் இதை மட்டும் இந்த பகுதி மட்டும் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கள்ளச்சாராயம் மட்டும் இல்ல, அரசு சாராயமும் வட மாவட்டத்தில் அதிக விற்பனை நடக்குது. இப்போ நீங்க வட மாவட்டத்தில் உள்ள 15 மாவட்டம் எடுத்துக்கோங்க. விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், Kallakurichi, சேலம், தர்மபுரி இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா கடந்த 15 ஆண்டு காலமாக 10வது 12வது கல்வி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கடைசி 15 இடத்துல இந்த 15 மாவட்டம் தான். ஆனா
எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா இல்ல கண் துடைப்பா? அதுதான் சார் கேள்வி.
கண் துடைப்பு தான், நிச்சயமா கண் துடைப்பு. நீங்க சிபிசிஐடி என்கொயரி கண் துடைப்பு தான். அதுல யாரும் அரசியல்வாதிகள் யாரும் அதுல மாட்ட மாட்டாங்க. சும்மா ஒரு 10 பேர் அவங்க அவங்க கைது பண்ணி அங்க போவாங்க இங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10-20 பேர் கைது பண்ணுவாங்க. யார் விற்கிறவங்க? இப்ப கஞ்சா எப்படி பண்றாங்க? கஞ்சா தெருவில் விற்கிறவங்கள ஒரு 10 பேர் கைது பண்றாங்க. கஞ்சா 2.0, 3.0, 4.0, 5.1 சொல்றாங்களே. நாங்க 4000 பேர் கைது பண்ணோம். 4000 பேர் யாரு? தெருவில்.